இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைக்கு நாம் மிக முக்கியமான நாள் அனுசரிக்கிறோம். திருநீற்று புதன். தவ காலத்தை துவங்குகிறோம், ஆரம்பிக்கிறோம். இந்த தவக்காலம் மன மாற்றத்தின் காலம். இந்த நாட்கள்ல என்ன ஏதாவது மாற்றம் இருக்கு யோசிச்சு பாருங்க. எந்திருக்க போறோம் இல்லையா? காலை கடன்கள், வேலைக்கு போக போறோம், முடிச்சுட்டு வீட்டுக்கு வர போறோம், சாப்பிட போறோம், தூங்க போறோம், அவ்வளவுதான். ஏதாவது ரொட்டீன் ஒர்க்கில் நமக்கு மாற்றம் இருக்க போகிறதா? கிடையாது. ஆண்டவர் அதை நம்மிடத்துல எதிர்பார்க்கல. இந்த உலக காரியங்களிலே மாற்றத்தினை இறைமகன், தூய ஆவியார், தந்தையாம் கடவுள் எதிர்பார்ப்பது கிடையாது. உண்மை சொன்ன இல்லையா? இந்த நாள் மன மாற்றத்தின் காலம். உங்களுடைய உள்ளம் ஆண்டவர் பால் திருப்பப்படுகின்ற காலம். உங்களுடைய ஆன்மா ஆண்டவரை ஆண்டவரை தேடுகின்ற காலம். சகோதரர்களே, முதல் வாசகம் பார்க்கிறோம் நாம் இன்னைக்கு யோவேல் நூலிலிருந்து. இப்பொழுதாவது முழு மனதோடு, நல்லா கவனிக்கணும் இங்க, முழு மனதோடு ஆண்டவர்கிட்ட திரும்பி வாங்க. கடவுள் வெளி சடங்கு ஆச்சாரங்களை என்னைக்கும் விரும்பினது கிடையாது. நீங்க பைபிள் வாசிச்சு பாருங்க. உங்கள் உள்ளம் என்கிட்ட வந்து சேரணும். உங்கள் ஆன்மாவில நான் குடியிருக்கணும். ஆண்டவர் விரும்புவது இதை மட்டுமே. உங்களை உள்ளம் சுத்தமா இருக்கணும். இன்னும் சொல்ற பாருங்க பாப்போங்க. உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், உள்ளத்தை கிழித்து கொள்ளுங்கள். யூத மக்கள் ஒரு பழக்கம் பழக்கம் உண்டு அவங்களுக்கு. ரொம்பவும் ஒரு ஒரு சொல்றது ஒரு ஈடுபாடு, கடவுள் மேல அன்புன்னு வச்சுங்களேன். அவங்க துணியை கிழிச்சுக்கிட்டு ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, முன்னாடி கிழிச்சிக்குவாங்க, பெண்கள் பின்னாடி கிழிச்சிக்குவாங்க. இது யூத மரபில் இருக்கிற ஒரு ஒரு பழக்கம், சடங்கு, ஆச்சாரங்கள். ஆண்டவர் சொல்கிறார், உங்களுடைய உடைகளை கிழித்து ஒரு பலனும் கிடையாது. இந்த சடங்கு சம்பிரதாயம் இதெல்லாம் வேண்டாம். உங்கள் உள்ளத்தை என் பால் திருப்புங்கள்.
உங்கள் உள்ளம் மாறிடுச்சுன்னு அதை வெளியே காட்டுங்க. திருமுழுக்கு என்ன பண்ணுவார்? மத்தேயுல இவ்வாறு வரும். திருமுழுக்கு எல்லாம் கும்பலா வருவாங்க, பல துறை சேர்ந்தவங்க வருவாங்க. அப்ப சொல்லுவார், நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை உங்கள் செயலில் காட்டுங்கள்னு சொல்லுவார். மத்தேயு மூன்று எட்டுல. மனசு மாறிட்டீங்களா? உங்கள் செயல் அப்படி இல்லையே, உங்க செயல் அப்படி இல்லையே. உள்ளே அழுக்கும் குப்பையும் வச்சுக்கிட்டு வெளியே நடிச்சா என்ன பண்றது? இந்த தவக்காலம் அப்படிப்பட்ட அழுக்கான உள்ளத்தை தூய்மையாக்க நம்மை அழைக்கிறது, நம்ம அழைக்கிறது. இன்றைக்கு இயேசுனுடைய அந்த நற்செய்தி பாருங்க பார்ப்போம். நீங்கள் வெளி வேடம் கொண்டிருக்காதீங்க. வெளி வேஷமே தேவையில்லை. வெளி வேடம் வேண்டாம், எனக்கு அது அருவருக்கத்தக்க, ஆனால் அருவருக்கத்தக்கது வெளி வேடம் என்பது. சரிங்களா? நீங்க என்ன பண்ணுங்க, உள்ளத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். வெளியில நின்று ஜபி ஜபிக்காதீங்க. மக்களை நான் பார்க்கணும், நான் பெருசா ஜப் ஒரு ஒரு ஜப வீரன் அப்படின்னு வெளியெல்லாம் நான் பந்தா காட்டிக்கணும் என்று வெளியே நின்று ஜபிக்காதே. தான தர்மம் செய்கின்ற பொழுது வெளியே நின்று செய்யாதே. தவ காலத்துல ஒருத்தல முயற்சிகள் தேவைதான். திருச்சபை சொல்கிறது இல்லையா? தவம், தானம், ஜபம், இந்த மூணு செய்ய ஒருத்தன் ஜபிக்கணும், தவம் செய்யணும், தன்னை ஒருத்து கொள்ள வேண்டும், தவம் செய்யணும், தானம் செய்யணும். மூன்றையும் திருச்சபை நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது, தப்பில்லை. ஆனால் இந்த மூன்றையும் வெளி வேட நோக்கோடு செய்யாதீர்கள் என்றுதான் ஏசப்பா சொல்றாரு. இன்னைக்கு ஜபிக்கிறீங்க, தப்பில்லை. ஆனால் உங்களுக்கு அந்த ஜபமானது கடவுளுக்கு தெரிகிற விதத்துல இருந்தா போதும். புரியுதுங்களா? உங்களுடைய ஜபம் மறைவா இருக்கட்டும். மறைவா இருப்பதை காண்கின்ற தந்தை அதை அதுக்குரிய பலன் கொடுப்பார். மாறா நீ வெளியே ஜபிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் பார்ப்பாங்க, ஓ எவ்வளோ பெரிய ஜபம் ஜபம் சொல்றாருப்பா, இவர் எப்படிப்பட்ட வீரர், ஜப வீரர் அப்படி. ஆக நீ ஜெபிப்பதற்கான கைமாறை அவங்ககிட்ட நீ வாங்கிட்ட. அப்போ அதற்கான கைமாறை ஏசப்பாகிட்ட நம்ம கேட்க என்ன உரிமை யோசிச்சு பாருங்க பார்ப்போம். தான தர்மம் செய்றீங்க, ஒண்ணும் இல்லை. இப்போ இப்போ பாருங்களேன், ஒரு ஒரு நில ஒரு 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 குடத்துல தண்ணி வச்சு தண்ணி தான் கொடுப்பாங்க வச்சுங்களேன். பந்தல் போட்டுருவான், பேனர் கட்டிடுவான், இவர் இன்னான்னு இன்னா தண்ணீர் பந்தல் அப்படின்னு. பச்சை தண்ணிக்கு கூட விளம்பரம் இன்றைக்கு. உண்மையா நான் பொய் சொல்றேன், மெய் சொல்றேன், சிந்திச்சு பார்க்கணும். அதை ஆண்டவர் அருவருக்கிறார்.
தானம் செய்யுங்க, தப்பு இல்லை. ஆனால் அதை என்ன பண்ணணும்? சுய விளம்பரத்துக்காக செய்ய. ஏன்னா நீ விளம்பரத்துக்காக செய்யும் பொழுது விளம்பரத்துக்கான பலனை வாங்கிட்டே இல்லையா? அப்போ நீ பலன் கிடைச்சி போச்சு உனக்கு. அப்போ அந்த பலனை என்கிட்ட எதிர்பார்க்காது. ஆண்டவரே நம்ம தர்மம் தர்மம் பண்ணனே, நீ தான் பப்ளிக்ல பண்ணி தர்மம், அந்த தர்மத்தோட பெருமையை வாங்கி நீ தான் அப்புறம் என்கிட்ட வரத்தை கேட்கிற என்று ஆண்டவர் என்ன பண்ணுவார்? உன்னை மறுதளிப்பார். இப்ப ஜபம், தவம் இல்லையா, தானம், நம் தவம் இருக்கு இல்லையா? நீங்கள் நோன்பு இருக்கிறீர்கள் என்ன பண்ணுங்க, வெளியே காட்டிக்காதீங்க. முகத்தை கழுவு, தலையில எண்ணெய் வை, உன்னை நல்லா காட்டிக்கோ. ஆனால் உன் உள்ளத்தால் நோ வருகிற நோன்பை இருக்கிற நோன்பை ஆண்டவர் பார்ப்பார். அப்படி நீ மறைவாய் செய்கின்ற உறுத்தல்களை பார்க்கும் ஆண்டவர் அதற்குரிய ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுப்பார். சரிங்களா? ஜபம், தவம், தானம் இவை மூன்றும் வெளி வேடமாக அல்லாமல் இல்லையா, ஆண்டவருடைய ஆசிரியரை எதிர்பார்த்து மறைவாக இருந்தால் கடவுளுடைய திருக்கரம் நம்மை ஒருபோதும் கைவிடாது, நம்மை ஒருபோதும் கைவிடாது. அதான் முதல் வாசகம் இன்னைக்கு. நீங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், உள்ளத்தை கிழிச்சுக்குங்க, வெளிவேஷம் வேண்டாம். இப்படி வெளிவேஷம் போடாமல் நாம் ஆண்டவரை அண்டி வருகின்ற காலம் இதுதான், இந்த தவக்காலம்தான். இன்னும் ஒரு செய்தி நம்ம ரொம்ப ரொம்பவும் அது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம் தான். நான் தவக்காலத்துல அசைவமே சாப்பிட மாட்டேன் தெரியுமா? அசைவமே சாப்பிட மாட்டேன். இந்த நாற்பது நாளும் நான் கறி மீன் சாப்பிட மாட்டேன். சகோதர சகோதரிகளே, அசைவம் சாப்பிடலன்னா அது நோன்பா? அசைவம் சாப்பிட்றவங்க தவக்காலத்தை கடைபிடிச்சவங்கள ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதா? அது எப்படி மக்கள் மனதில் இது வந்ததுன்னு தெரியல. உதாரணத்தை நான் சொல்றேனே, இப்ப நான் என் அகஸ்டின், நான் கறிமீன் சாப்பிட வச்சுக்கோ. அமெரிக்காவில் இருக்கிற அகஸ்டின் இருப்பார், அவர் அவருக்கு கறிதான் தினம் சாப்பிட்டாகணும், அவரு தினமும் அவர் குடிச்சாகணும் அவருடைய குளிர் பிரதேசத்துக்கு. அப்பதான் உடம்பை காப்பாற்றிக்க, உடம்பை ஹீட்டாக வச்சுக்க முடியும், காப்பாற்றிக்க முடியும். அப்போ அவர் அவர் நோன்பு இருக்க முடியாதா? நான் வா ஏன் சொல்றேன்னா, இப்படிப்பட்ட வெளி காரியங்கள் ஒருபோதும் நோன்பாகாது சகோதரர்களே, நோன்பாகாது. நான் ஓட்டுநராக பணி செய்கிறேன். நிறைய முறை நான் சில விழா காலங்களில் வேளாங்கண்ணிக்கு கோயிலுக்கெல்லாம் திருயாத்திரில் மக்களை கூட்டும் போகிறது உண்டு.
அந்த நோன்பு முடிக்கின்ற அந்த நாலு நாளில் தான் என்ன பண்ணுவாங்க, இப்போ வேளாங்கண்ணி கோடிக்கெல்லாம் வராங்க இல்லையா, வண்டியில் ஏறும் பொழுது சும்மா அப்படியே எப்படி ஏறுவாங்க தெரியுமா? அப்படியே மாலை தான், காவி உடை தான், அப்படியே வரும் பொழுது அவங்க நோன்பு முடிச்சுட்டு வருகின்ற பொழுது வரங்கிற வர நிலை இருக்குது. நான் சொல்ல விரும்பல. இப்படிப்பட்ட நோன்பினை இறைவன் ஏற்றுக்கொள்வாரா? சிந்திச்சு பார்க்கணும். எனவே சகோதரர்களே, முன்பு சொன்னது போல இந்த உலக காரியங்களான நோன்பினை ஆண்டவர் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார், ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆண்டவர் விரும்புவது உள்ளத்தினுடைய உண்மையை, நொறுங்குண்ட நெஞ்சத்தை. இன்றைக்கு திருப்பாடல் ஐம்பத்தொன்னு பாருங்க. இன்னைக்கு அதாவது தாவீது அரசர் அதாவது ஒரு ஒரு பர்சபாவோடு தவறு செய்து விட்டு நாத்தான் வந்து கண்டிப்பார். அந்த நாத்தான் சொன்ன அந்த உண்மையை ஏற்று மனம் வருந்தி இந்த பாடலை என்ன பண்றார், தன்னுடைய பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டு ஆண்டவரிடத்துல கெஞ்சுகிறார் தாவீது அரசர். அந்த பாட்டு, அந்த திருப்பாடல் தான் இது. பாருங்க பார்ப்போம். உமது அளவற்ற இரத்து இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, மன்னிச்சிடுங்க. என் குற்றங்கள் நான் உணர்கிறேன், என் பாவம் எப்போதும் கண்ணிலே கண்ணிலேயே இருக்குது. என்றாவது ஒரு நாள் தவ காலத்தில் என் தப்பை உணர்ந்திருக்குமா? நாம் யோசிச்சு பார்க்கணும். நாம உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், உன் பார்வையிலேயே தீயது செய்தேன். தாவீது ராஜா கெஞ்சுறார் ஆண்டவர்கிட்ட, இதை மன்னிச்சிருங்கப்பா. உமது இன்னொன்னு பாருங்க பார்ப்போம், என்னை கழுவி அருளும், என்னை கழுவி தூய்மைப்படுத்தி அருளும், ஏனென்றால் உமது முன்னிலையில் நான் பாவம் செய்தேன். இவ்வாறாக நாம் செய்த பாவங்களுக்கு, நாம் செய்த குற்றம் குறை குறைகளுக்கு மன்னிப்பை வேண்டுகின்ற காலம் இந்த தவக்காலம். அப்படி நம்முடைய குற்றங்களை எல்லாம் ஆண்டவர் பாதத்துல போட்டு புதைக்கிற நாள் தவக்காலம். ஊதாரி மகேந்திர யோசிச்சு பாருங்க பார்ப்போம். காணாம போயிட்டான், அள்ளி சொத்தெல்லாம் அள்ளியும் போயிட்டான். அங்க போய் சாப்பாட்டுக்கு ஒரு வழி இல்லை, அங்க உணர்றாங்க போயிட்டு. இப்பொழுதே நான் அப்பா கிட்ட போற மனசு மாறினா பாருங்க. அதை போல அதை போல நாம் உண்மையான மன மாற்றம் பெற வேண்டிய காலம் இந்த காலம். இதைத்தான் இரண்டாம் வாசகத்திலே தூய பவுல் சொல்கிறார், இதுவே தகுந்த காலம், இதுவே மீட்பின் நாள். எனவே இப்ப என்ன பண்ணுங்க நீங்க, இந்த நாளிலாவது உண்மையான அன்போடு உண்மையான பாவ மன்னிப்பினை பெற்று இறைவனோடு ஒப்புரவாகுங்கள் என்று நம்ம எல்லோரையும் பவுல் அழைக்கிறார்.
சகோதரர்களே, இந்த தவக்காலம் கடவுளோடு ஒப்புரவாகின்ற காலம். எனவே நம்முடைய குற்றம் குறைகள், நம்முடைய மனம் குறை, மனம் நாம் செய்த தவறு அனைத்தையும் ஆண்டவர் பாதத்தில் போடுவோம். வெளிவேடத்தை விடுவோம். நிச்சயமாக கடவுள், இன்னைக்கு முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். கடவுள் நீடிய பொறுமை உள்ளவர். கடவுள் நீடிய பொறுமை உள்ளவர். தாம் செய்யவிருந்த தீமையை குறித்து மனம் மாறுகிறவர். ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க, ஆண்டவர் மனம் மாறக்கூடியவர். திரு அகஸ்தினார் சொல்லுவார், கடவுள் மன்னிக்க முடியாதபடி யாரும் பாவம் செய்ய முடியாது. எனவே சகோதரர்களே, கடவுள் நம்மை மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறார். எனவே நாம் நம்முடைய குற்றங்களெல்லாம் விடுத்து அவர் பாதத்தில் அமருவோம். கடவுள் நம்மை வழிநடத்துவார். இன்று சந்திப்போம்.